சீக்கிரமே Mahanathi யில் நம்ம தலைவன் தலைவிக்கான புது ட்ராக் கொண்டு வந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு லைக்கை போட்டு ஹைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஃபீஸில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு புடவை கடைக்கு போயிட்டு புடவையெல்லாம் வாங்குறாங்க. அவங்களுக்கு மட்டும் வாங்குறது இல்லாமல் காவேரி என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துக்குமே வாங்குறாங்க. அதாவது முத்துமலர் குடும்பத்துக்கும் ம் வாங்கலாமா அப்படின்னு கேட்க, நீ உனக்கு ஓகேண்ணா அப்படின்னு தலைவன் சொல்ல, ஏங்க அவங்களுக்கு வாங்கலாங்கிறதுனால தானங்க கேட்டேன். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனாலும் உண்மையாக ஒன்று சொல்லணுங்க, நம்ம தலைவன் தலைவி அப்படி நின்னா அழகு, நிமிந்தா அழகு, உட்கார்ந்த அழகு, பேசுனா அழகுன்னு தான் சொல்கிறோம். ஆனாலும் இனிப்பு ஓவராக சாப்பிட்டா கொஞ்சம் திகட்டும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் கதையில் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வரணுங்க. நம்ம செல்லக்குட்டிங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காண்டி நீங்கள் ஃபேன்ஸுங்கெல்லாம் கோச்சிக்க கூடாது. நான் நினைக்கிற மாதிரி தான் உங்களுக்கும் தோணி இருக்கும். கதை அப்படியே சும்மா கொஞ்சம் வள வளன்னு தானங்க போயிட்டுருக்கு. என்னமோ தெரில, இந்த ஒரு வாரமாகவே டல்லாக தாங்க போகுது. ஆனால் அதில் ஒரு சின்ன சந்தோஷம் என்னென்னா, நம்ம தலைவன் தலைவியே அடிக்கடி காமிக்கிறாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ கூட பாருங்களேன், காரில் வரையில தூங்குறாங்க. நம்ம தலைவி அப்படி முழிக்கோன்னு அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, தூங்குடா பரவாயில்லடா, ஐயோ அழகு. அந்த ஒரு வார்த்தையே ஒரு ஒரு மணி நேரம் பார்க்கலாம். அழகு தான் இல்லைங்களே. ஆனால் வெற்றி பெறணும், டிஆர்பியில் ரன் ரேட் அதிகம் வரணும்னா மற்ற ஆடியன்ஸும் பார்க்கணும் இல்லைங்க. அவங்களுக்காக கதை வேணும்ல. நமக்கு வேணால் சொல்லுவாங்க இல்லையா, நம்மளோடது பொன் குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம ரசிக்கலாம். நம்ம அதில் பிள்ளைங்க ஜெயிக்கணும் அப்படின்னா கதை வேணும். அலாரம் அடிச்சுட்டு போயிட்டான் ஒருத்தன், எவனோ ஒருத்தன் ஆளே இல்லாத இடத்துல உன்னை நீ சத்தத்தில் நீ எழுப்பிட்டியா அப்படின்னு விஜய் சொல்கிறது நல்லா இருக்குங்க ரெண்டு பேரும். அப்புறம் ஜவுளி எடுக்கணுன்னே இந்நேரம் கடை மூடி இருக்குங்க, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தன் ஃப்ரெண்டு கடைக்கு போன வர வச்சு வாங்குறது என்ன, ஐயோ சூப்பருங்க, நல்ல சீனு. வீட்டுக்கு வர்றாங்க. அப்புறம் எல்லாரும் தூங்கிடுறாங்களா, எல்லாருக்கும் எழுப்பி எல்லாம் கொடுப்போம் அப்படிங்கிற விடுங்கங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா சித்தப்பன் எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருப்பாங்கிறது தெரியும். அடுத்து எல்லாம் தூங்க போகிறாங்க. காவேரி போயிட்டு விஜய் உள்ளுக்குள்ளே போயிட்டு எல்லா அட்ரஸையும் வச்சுட்டு அப்படியே உட்கார வைக்கிறாருங்க. அந்நேரத்தில் போய் சுடு தண்ணி எடுத்துகிட்டு வந்து போட்டு விட்றது என்ன, நீவி விட்றது என்ன, காலுக்கு அப்படியே அழகாக ஒத்தடம் கொடுத்து விட்றாரு. காவேரி தன்னையே மறக்கிறாங்க. அப்படியே ந டக்குன்னு நச்சுன்னு நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. என்னடா, ஒன்றும் இல்லைங்க, எனக்கு நான் ஒரு வரம் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. என்ன வரம்? ம் வாழ்க்கை வரத்தையே ஒரு வரமாக கொடுத்துருக்காரு கடவுள் அப்படின்னு சொல்ல, அடடடடா எனக்கும் தாண்டி நீ எப்படிப்பட்ட தேவதை தெரியுமா. அதில் பாட்டு பார்த்தீங்களா, ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியமா. யாருங்க ஒதுக்கி வச்சது? என் தங்க குட்டிங்க காவேரி. ஆனாலும் பாட்டை கொண்டாந்து போடுறாங்க. அடுத்த சீன் அடுத்த வரி நல்லா இருக்கு இல்லையா, அதுக்காக போட்டிருப்பாங்க போல இருக்கு. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அது காவியம் ஓவியம் அப்படிங்கிறாராம் நம்ம தலைவர். நல்லா தான் இருக்குது. பாட்டு போட்டோன்னு தூங்கிட்டேன்னு சொன்னது. அதே மாதிரி இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கையை பிடிச்சி விட்றாரு, காலை பிடிச்சி விட்றாரு, அவ்வளோ அழகாக பார்க்குறாரு. டே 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 ரொம்ப பொறாமல் வருதுடா, கண்ணை சுற்றி போடுங்கடா, இப்படிலாம் ஒரு புருஷன் இருந்தா காவேரி நீ காலை கழுவி கழுவி குடிக்கலாமா? ஐயோ வேற லெவலு அள்ளிட்டு போகுதுங்க. அப்பா எந்த பொண்ணுக்கும் இப்படிலாம் கிடைக்காது. ஒரு சில பெண்கள் கொடுத்து வச்சவங்களும் இருக்கலாம், மற்றபடி தொண்ணூத்தொம்பது சதவீதம் ம் டம்மி தான். அப்படியே இருந்தாலும் ஒரு முதல் குழந்தைக்கு வேணால் கொஞ்சம் பார்த்துருக்கலாம். யார் யார் இந்த அனுபவம் நான் சொன்னது கரெக்டுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா காலைல எல்லாத்துட்டையும் ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க, எல்லாம் வாங்கிக்கிறாங்க. முத்துமலர் குடும்பத்துக்கும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. பார்த்தா எதுக்குமா எங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சிந்துக்கிட்டையும் கொடுக்குறாங்க. சிந்து வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறத சொல்கிறாங்க. கங்காவுக்கு இந்த மாதிரி மயங்கி விழுந்தா அதையும் பார்த்துக்கிட்டா அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஆனாலும் பாட்டியும் ராதா வந்து விஜயை கூப்பிட்டு வச்சு திட்டுறாங்க. என்னப்பா சித்தப்பா இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டியாமே அப்படிங்கல. தெரியும் சித்தி, தெரியும் பாட்டி, என்ன பண்ணார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ண தப்பையும் எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தாத்தா இருந்துட்டு என்ன தம் மாப்பிள்ளை இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என்ன மாமா நான் பண்ணேன், ஆ அவன் என்ன புதுசாக வந்தவன் எல்லாத்தையும் கட்டி காத்துருவானா அப்படிங்கல. இங்கே பாருங்க சித்தப்பா, அவர் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்கார், எந்த இதுவும் இல்லை, ஆனால் நீங்கள் தான் வந்து குட்டையை கிளப்புறீங்க, இங்கே பாருங்க தாத்தா அப்படின்னு வீடியோ காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. அப்புறமா அவங்கவுங்க கலைஞ்சிடுறாங்களா. சாரதா வர்றாங்க. தம்பி இல்லை அது வந்து என்ன சத்தா என்ன அப்படிங்கல, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தா கங்கா அப்படியே விட்டத்தை மற மறைச்ச மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு கோதாவரி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா என்னக்கா அப்படிங்கல ஓன்னு அழுகுறாங்க. அக்கா ஏக்கா அழுகுற? இல்லடி எனக்கு உன் மாமன் ஞாபகமாக வருதுடி அப்படிங்கிறாங்க. அவர் தான் பிக் பாஸ் விட்டு வந்துட்டாரு, அதுவும் ரெட் கார்டு கிரேட் கார்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. யார் மேலே தப்பு யார் மேலே தப்பு இல்லைங்கிறது அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சங்க. ஏன்னா பிக் பாஸை கொஞ்சம் ரிவைன் பண்ணி போட்டு பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பார்வை கண்ணெல்லாம் கலக்கிருக்குது. இந்த சாண்ட்ரா, இந்த சபரி, இந்த வினோத்து நல்லா ஒரிஜினலை நான் நான் உண்மையாக தான் சொன்னேன், அப்படியே மி மிதித்தேன் கழுத்தில் மிதி அப்படின்னு என்னமா பேசுதுங்க. அதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் அடே அப்பா அப்போ அந்த பார்வையும் சித்திரவதை பண்ணியிருக்குதுங்களே, சாண்ட்ரா நடிக்கிறா அப்படின்னு எல்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. அது பார்த்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. சரி அதை விடுங்க. இப்போ நம்ம குமரன் கேரக்டர் அதை பார்ப்போம். குமரன் வர்றாரா என்னங்கிறது தெரியலைங்க. செம்ம காண்டில் தான் இருந்தோம் நேற்று முந்தா நாள் பொறுத்த வரைக்கும் குமரன் மேலே. ஆனால் அடுத்து முழுசும் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவ கண்ணை என் கண்ணை குத்துனாங்களே அப்படிங்கிறதெல்லாம் கேட்டேங்க. சரி விடுங்க. இப்போ கங்கா அழுகுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறாங்க காவேரி. எனக்கு மாமா வேணும், மாமா என்ன ஆச்சு, நிவினை கூப்பிடுங்க, நிவினுக்கு கால் பண்ணவர் எனக்கு ஏன் கால் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அப்படிங்கல சரின்னு கரெக்டாக நிவினுக்கு அடிப்பாங்கல்ல, அவரும் அடிக்கிறாரு. கேட்குறாங்க, ஸ்பீக்கரில் போடுங்க ஸ்பீக்கரில் போடுங்க அப்படின்னு கங்கா கத்துறாங்க. விஜய்னால ஒன்றும் பண்ண முடியல, ஐயோ அப்படின்னு ஸ்பீக்கரில் போட அங்கே நிவினுக்கு கேட்டுருது ஸ்பீக்கரில் போடுன்னு சொல்கிறது. என்ன விஜய் என்னாச்சு அப்படிங்கல. இல்லை குமரன் ப்ரோ உங்ககிட்ட பேசினாரா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை விஜய் அது வந்து அப்படிங்கல, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு ஃபோனை வாங்கிட்டு பேசுகிறாங்க. இல்லைங்க கங்கா, அவங்கள தேடி தான் விஜய் என்னை இங்கே அனுப்பி வச்சிருக்காரு, இங்கே தான் மலேசியாவில் தான் நான் இருக்கேன். என்ன ஆச்சு ஐயையோ அப்படின்னு குதிக்கிறாங்க. நான் எல்லா இடமும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இங்கே ரொம்ப துள்ளவும் க விஜய் என்ன பண்ணுறாரு, இங்கே பாருங்க கோதாவரி பேசாமல் இருங்க, உங்களுக்கு வந்து குமரன் ப்ரோடு தானே வேணும், நிவின் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நான் போகிறேன் இப்போவே கிளம்புறேன் அப்படிங்கல. இல்லை தம்பி இப்போ தான் நீங்கள் ஏதோ போயிட்டுருக்கீங்க, மறுபடியும் போயிட்டீங்கன்னா எங்கள் பிரச்சனைக்கு அப்புறம் ரொம்ப மோசமாயிரும் உங்கள் கம்பெனி நிலமை அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஐயோ அத்தை அதெல்லாம் கிருஷ்ணா இருக்கான் பார்த்துக்குவான், நல்லா பார்த்துக்கிறான், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வரும்போது குமரன் ப்ரோவோட வர்றேன் போதுமா அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. காவேரி என்ன பண்ணுறாங்க, ஐயோ இருங்க நானும் வர்றேன் அப்படிங்கல. என்னது நீயா, நீயம்மா கங்கா, நீ ஏன் காவேரி அப்படிங்கிறாரு. இல்லைங்க நீங்கள் எப்படி தனியாக போவீங்க? என்னது தனியாவா, என்னம்மா நான் தனியாக போனால் என்ன யார் என்ன பண்ண போகிறா? இல்லை இல்லை அவங்களெல்லாம் தனியாக விட முடியாது, நானும் வர்றேன் அப்படிங்கிறாங்க. ஐயா அதெல்லாம் வேணாம், நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இல்லை கா காவேரி எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, உன் மேலே எனக்கு முழுக்க நம்பிக்கை இருக்குது, ஏன்னா மாமாவும் நானும் ஒன்று சேர்ந்து நல்லா வாழணும்னு நீ தான் நினப்ப, நீயும் போடி அப்படின்னு சொல்ல அப்படியே காவேரி எப்படி எங்கள் அக்கா ஆபத் பாண்ட மாதிரி என்னை காப்பாற்றிட்டால, ஐயா அப்படி என்னை தனியாக விட்டு போக பார்க்குறீங்க அப்படின்னு காவேரி சொல்ல, அடடடா இது எனக்கும் ஜாக்பாட் தானடி, நீ இங்கே இருந்தாலும் நான் கஷ்டத்தில் தான் போவேன், நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சேன், நீ என் கூட வந்தால் எனக்கு ஜாலி தானடி, கரும்பு திங்க கூலி மாதிரி என்னடி நீ அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி கிளம்புறாங்க. தாத்தாவும் பாட்டியும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லல வா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வராங்க. ட்ரெஸ் எல்லாம் தாத்தா பாட்டிக்கு தெரியாமல் காருக்குள்ள வண்டி வச்சிடுறாரு. அப்புறமா எங்கேப்பா கிளம்புறீங்களா வேலைக்கா? ஆமாம் தாத்தா கிளம்புறோம், அங்கே ஃபுல்லாக வந்து டைட்டு ஒர்க்காக இருக்குது, சீக்கிரம் முடிக்கணும், அங்கே எல்லாருமே ரொம்ப டிமிக்கி கொடுக்குறாங்களாம், அதனால ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நாங்கள் அங்கே இருந்து வேலை பார்க்குறோம் தாத்தா, நான் அப்பப்போ ஃபோன் பண்ணுறேன். என்னப்பா சொல்கிற, அங்கெல்லாம் இருந்தால் சரி வருமா தாத்தா? அங்கே இருக்கிறவங்களும் மனுஷங்க தான் தாத்தா, அதெல்லாம் சூப்பராக டென்ட்டு போட்டிருக்காங்க, வீடு இருக்குது, கொட்டை இருக்குது, நாங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறோம் விடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே பார்க்குறா சித்தப்பு, நாங்கள் எங்களை நம்பலைன்னா அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி பார்க்கல வாயை மூடி ம் மூடுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி நாங்கள் கிளம்புறோம். கோதாவரி வந்து ஏ எப்படியாவது மாமாவோட வந்துடுடி, கண்டிப்பாக மாமாவோட வர்றோக்கா, ஏக்கா பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. காரில் போய் ஏறி உட்காந்துக்கிறாங்க. போயிட்டு வரோம் போயிட்டு வரோம்னு எல்லாத்தையும் பார்க்க, என்னப்பா ஆஃபீஸ் தானே போகிறீங்க, என்னமோ சிங்கப்பூர் மலேசியா அமெரிக்கா போகிற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு அன்பு சொல்ல, நடுவில் சொன்னாலும் கரெக்டாக சொல்லிக்கிங்க அப்படின்ட்டு கிளம்புறாங்க.
என்னது நடுவில் சொன்னது கரெக்டாக சொல்கிறேண்ணா, ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி அன்பு நினைக்கிறாங்க. சரிப்பா நீ கிளம்புப்பா. சிந்துவை பார்க்குறாங்க. பாட்டியை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. க பார்த்துக்கிறேண்ணா, நான் பார்த்துக்கிறேண்ணா அப்படிங்கிறாங்க. அக்காவையும் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு முத்துமலரை பார்த்து பேச, நீ க பத்திரம் போயிட்டோம்மா, அக்கா கங்கா இங்கே வீட்டில் இருக்க எல்லாரையும் நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களை நீ மனப்பூர்வமாக நம்பலாம் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. காருக்கு ஏறி போகிறாங்களா. அது என்ன நடுவில் சொன்னது பத்திரம்னு சொன்னீங்க பாஸ் அப்படின்னு காரில் போயில கேட்கையில, நினச்சேன்டி நீ நான் சொன்னோன்னே உன் ரெண்டு புருவமும் ஐ அப்படின்னு விரிஞ்சிச்சு. அப்போவே ஆஹா நம்ம ஆளுக்கு ஏதோ டவுட் வந்துருச்சு, ஆனால் அதை இப்போ கேட்க மாட்டா, நம்ம காரில் போயில கேட்பான்னு நினச்சேன், கரெக்டாக சுரண்டிட்டியே பாஸ், என்ன பாஸ் இப்படிலாம் சொல்லிட்டு, சொல்லுங்கள் பாஸ், எதுக்கு நடுவில் சொன்னது கரெக்டுன்னு சொன்னீங்க? கிறுக்கி அடி நீ, அவர் என்ன சொன்னார்? மூணு நாடு சொன்னார்லடி. என்ன நாடு அப்படிங்களா? ஆமாடி, சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா அப்படின்னு சொன்னார்ல. ஆமாம், நம்ம நடுவில் சொன்ன ஊருக்கு தானே போகிறோம். ஓ ஓ ஓ மலேசியாவுக்கு போகிறத சொன்னீங்களா? ஆமாடி, அவர் தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாமல் சொன்னாரோ, ஆனால் கரெக்டாக சொன்னார்ல. என் அறிவு மாமா. ஏ இதில் நடி அறிவு, சும்மா ஓப்பனிங் அப்படியே பேசிக்கிட்டு இருந்தாலே போதும், நீ தான் மக்கு மக்கு ஆச்சே அப்படின்னு தலையில் கொட்டா. ஆ பாஸ் என்ன பாஸ், ஆ இதுக்கு தான் உங்கள் கூட வரக்கூடாது. ஏன்டி நீ தாண்டி ஆசைப்பட்டு வந்த அப்படிங்கிறாங்க. பின்ன கொட்டுறீங்க, எனக்கு நீ வர்றது ஜாலி காவேரி, எனக்கு ஆசைப்பட்ட நேரம் பூரா உன்னை கொட்டிக்கலாம், அப்புறம் ரொமான்ஸ் வர நேரம் உன்னை கொஞ்சிக்கலாம், அப்புறம் குளிர்ற நேரம் ஆ போதும் போதும், ஏ அதை முடிச்சிருண்டி, முடிக்கலன்னா பாதியில் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸ் வர நேரம் கட்டி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. ஐயோ காரு பார்த்து ஓட்டுங்க மாமா அப்படின்னு காவேரி சொல்ல, ஐயோ ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே கரெக்ட் பண்ணி ஓட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படியும் போகலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.